எல்லாம் வல்ல இறைவனுடைய திருவருட்கருணையால் இன்றைய ஜோதிலிங்கத் தலங்களில் நாம் தரிசிக்க இருக்கும் திருத்தலம் ஸ்ரீசைலம் அருள்மிகு ஸ்ரீ மல்லிகார்ஜுனர் திருக்கோயில். திருப்பருப்பதம் என்பது தேவார பாடல் பெற்ற தலங்களில் வடநாட்டு தலங்களில் ஒன்றாகும். இத்தலத்து இறைவன் மல்லிகார்ஜுனர், இறைவி பிரம்மராம்பிகை. தல விருட்சம் மருதமரம் மற்றும் திரிபலா மரம். அர்ஜுன விருட்சத்தை கொண்ட, அதாவது மருத மரத்தை விருட்சமாக கொண்ட சிறப்பான பழமையான தலங்கள் மூன்று உள்ளன. அவை மல்லிகார்ஜுனம், புடார்ஜுனம் மற்றும் மத்தியார்ஜுனம் என்பதாகும். இதில் மல்லிகார்ஜுனம் என்பது ஸ்ரீசைலத்தையும், புடார்ஜுனம் என்பது திருநெல்வேலிக்கு அருகிலுள்ள திருப்புடை மருதூரையும், மத்தியார்ஜுனம் என்பது கும்பகோணத்திற்கு அருகிலுள்ள திருவிடை மருதூரையும் குறிக்கும். ஸ்ரீசைலம் மகாபாரதத்திலும் புராணங்களிலும் குறிப்பிடப்பட்டுள்ளது. கந்தபுராணத்தில் சீரிசைல காண்டம் என்னும் அத்தியாயத்தில் இத்திருக்கோயில் மிக பழங்காலத்திலேயே தோன்றியதற்கு சான்றாக அமைகின்றது. மௌரிய பேரரசர் அசோக சக்கரவர்த்தியின் கல்வெட்டுகள் ஸ்ரீசைலத்தை கிமு 3ஆம் நூற்றாண்டு என குறிப்பிடுகின்றன. இத்திருத்தலம் சம்பந்தப் பெருமான், அப்பர் பெருமான், சுந்தரமூர்த்தி நாயனார் ஆகிய மூவராலும் பாடல் பெற்ற தலமாகவும் விளங்குகிறது. ஸ்ரீசைலம் என்று அழைக்கப்படும் இத்திருத்தலம் கிருஷ்ணா நதிக்கரையில் அமைந்துள்ளது. இது மல்லிகார்ஜுன சுவாமிக்காக அமைக்கப்பட்டது என்பதும், இத்திருத்தலத்தில் நந்திதேவர் தவம் செய்து இறைவனை சுமக்கும் ஆற்றல் பெற்றார் என்பதும் தொன்மையான நம்பிக்கையாக உள்ளது. இந்தியாவில் உள்ள 12 ஜோதிர்லிங்க தலங்களுள் இதுவும் ஒன்றாகும். இத்தலத்தில் உள்ள பிரம்மராம்பிகை அம்பாள் சந்நிதி 51 சக்தி பீடங்கள் மற்றும் 18 மகா சக்தி பீடங்களில் தேவியின் கழுத்து பகுதி விழுந்த பீடமாகவும் போற்றப்படுகிறது. இத்தலத்தின் அமைப்பு. இத்திருக்கோயிலானது 20 அடி உயரமும் 2121 அடி நீளமுடைய கோட்டை சுவர் போன்ற திருச்சுற்று மதில்களை கொண்டுள்ளது. இந்த மதிற்சுவரின் வெளிப்புறத்தில் நான்கு புறங்களிலும் ஏராளமான புடைப்புச் சிற்பங்கள் செதுக்கப்பட்டுள்ளன.
இங்கு அஷ்டமூர்த்தியாக, அதாவது நிலம், நீர், காற்று, தீ, ஆகாயம், சூரியன், சந்திரன் மற்றும் உயிர் ஆக எழுந்தருளியிருக்கும் இறைவனுக்கு வேதம் சொன்ன 8 திருநாமங்களுடன் பவன், சர்வன், ஈசானன், பசுபதி, ருத்ரன், உக்கிரன், பீமன், மகாதேவன் எனும் 8 திருநாமங்களுடன் சிவலிங்க திருமேனிகள் இருந்தும் அதற்கும் மேலாக மோட்சலிங்கம் அமையப்பெற்றுள்ளது. இது காகத்தியர்கள் காலத்தில் அமைக்கப்பட்டிருக்கலாம் எனவும் நம்பப்படுகிறது. இத்தலத்திற்கு அருகில் நந்தி மலை நந்தியால் அமையப்பெற்றுள்ளது. இந்த மலைப்பகுதியை பூ கைலாயம் என்று போற்றுகின்றனர் வீர சைவர்கள். இந்த மலையில் உள்ள நந்திகளானவை பிரதம நந்தி, நாகநந்தி, விநாயக நந்தி, கருட நந்தி, சிவநந்தி, மகாநந்தி, சூரிய நந்தி, விஷ்ணு நந்தி மற்றும் சோமநந்தி என்பனவாகும். இத்திருக்கோயிலின் மதில்களில் புடைப்புச் சிற்பங்களாக கீழ் 2 வரிசைகளில் யானை வரி மற்றும் குதிரை வரி உள்ளன. மேலே உள்ள வரிசைகளில் புராணக் கதைகள், நாயன்மார்கள், தேவர்கள் ஆகியோர் செதுக்கப்பட்டுள்ளனர். மேலும் குதிரைகள், யானைகள், ஒட்டகங்கள், போர்க்காட்சிகள், பார்வதி திருமணம், அர்ஜுனன் தவம், சந்திரவதி கதை, மார்க்கண்டேயன் கதை, தட்சனின் யாகம், சிவ தாண்டவம், கஜாசுர சம்ஹாரம், சிபி சக்கரவர்த்தியின் கதை, தேவரும் அசுரரும் பாற்கடலை கடைதல், கண்ணப்பர் கதை, மகேஸ்வரர் விஸ்வரூபம், மகிடாசுர மர்த்தினி போன்ற பல சிற்பங்களை கொண்டதாகவும் அமையப்பெற்றுள்ளன. இத்திருக்கோயிலின் 4 புறங்களிலும் 4 கோபுரங்கள் அமைந்துள்ளன. கிழக்கு புறமுள்ள கோபுரம் கிருஷ்ணதேவராயரால் கட்டப்பட்டதால் அவர் பெயராலேயே கிருஷ்ணதேவராயர் கோபுரம் என்று அழைக்கப்படுகிறது. வடக்கு கோபுரமானது சத்திரபதி சிவாஜியால் 1677ஆம் ஆண்டு கட்டப்பட்டதால் இது சிவாஜி கோபுரம் என்று அழைக்கப்படுகிறது. மேற்கு புற கோபுரமானது கோயில் நிர்வாகத்தாரால் 1966ஆம் ஆண்டு கட்டப்பட்டு பிரம்மனாந்தராயர் கோபுரம் என்று பெயரிடப்பட்டது. இவற்றின் மையப்பகுதியில் மல்லிகார்ஜுனர் கருவறை அமைந்துள்ளது.
இந்த கருவறையின் மீது உள்ள விமானமானது காக்கத்திய மன்னரான கணபதியின் சகோதரி மயிலாம்பா தேவியால் கட்டப்பட்டதாக அவரது கல்வெட்டின் வாயிலாக நாம் அறிய முடிகிறது. மல்லிகார்ஜுனர் சந்நிதிக்கு மேற்கில் சந்திரபாம்பா சந்நிதியும் கிழக்கே ராஜராஜேஸ்வரி சந்நிதிகளும் அமையப் பெற்றுள்ளன. இத்தலத்தின் வரலாறு. சிலாத முனிவருக்கு 3 குமாரர்கள் இருந்தார்கள். அவர்களுள் நந்தி பெருமானும் பர்வதரும் பெரும் சிவபக்தர்களாக விளங்கினர். நந்தி தேவர் பெரும் தவம் செய்து சிவபெருமான் திருமுன்னர் எப்பொழுதும் இருக்க வேண்டியும் அவரது வாகனமாக இருக்க வேண்டியும் பெரும் பேறு பெற்றார். இங்குள்ள நந்தி மண்டலம் நந்தியின் பெரும் தவத்தை குறிப்பதாக அமையப்பெற்றுள்ளது. இரண்டாவது மகனான பர்வதன் தான் செய்த பெரும் தவத்திற்கு மகிழ்ந்து சிவபெருமான் அவர் வேண்டும் வரங்களையெல்லாம் கொடுக்க வந்தார். பர்வதன் அவரை வணங்கி அவர்தம் திருவருள் பெற்றதே பெரும் பேறு என்று தன்னை ஒரு மலையாக மாற்றி 30 முக்கோடி தேவர்களும் புண்ணிய தீர்த்தங்களும் அந்த மலையில் குடிகொள்ள வேண்டும் என்றும் அதன் சிகரமாக சிவபெருமான் எழுந்தருள வேண்டுமென்றும் அங்கு சிவபெருமானை வழிபடுபவர்கள் எல்லோரும் எந்தவிதமான பாகுபாடுமின்றி மோட்சம் பெற வேண்டும் என்றும் விண்ணப்பித்தார். சிவபெருமானும் அவருடைய அருளை நல்கி பர்வதத்தின் மீது அங்கு எழுந்தருளினார். சிலாத முனிவர் தவம் செய்த தலம் ஆதலால் இது ஸ்ரீசைலம் என்று அழைக்கப்படுகிறது. முற்காலத்தில் இது மந்திர பர்வதம் என்று அழைக்கப்பட்டது. வசுமதி என்ற பெண் இத்தலத்தில் பெரும் தவம் செய்ய பிரம்மதேவன் வசுமதியை தேவதை ஆக்கினார். ஸ்ரீ தவம் செய்த தலம் ஆதலால் இது ஸ்ரீ பர்வதம் என பெயரும் பெற்றது. ஸ்ரீ பர்வதம் என்றால் தமிழில் திருப்பருப்பதம் என்று பொருளாகும். சந்திரவதி என்னும் பெண் அடியவர் ஒருவர் மல்லிகை மலர்களால் இத்தலத்து பெருமானை அர்ச்சித்து வழிபட்டதால் இத்தலத்து இறைவன் மல்லிகார்ஜுனர் என்ற திருநாமம் பெற்றார். ஆதிசங்கரர் இத்தலத்திற்கு வந்ததாகவும் இங்கேயே தனது சிவானந்த லகரி என்னும் சமஸ்கிருத நூலை எழுதியதாகவும் சொல்லப்படுகிறது.
மராட்டிய மன்னர் சத்ரபதி சிவாஜி ஒரு அம்பாள் பக்தராவார். அம்பிகையை வணங்கி அவரிடம் பெற்ற வாளைக் கொண்டு அவர் எதிரிகளை அழித்து தனது தர்ம ராஜ்யத்தை நிலைநாட்டினார். அதன் நினைவாக பிரம்மராம்பிகை அம்பாள் கோவிலின் வடக்கு கோபுரத்தை 1677ஆம் ஆண்டில் கட்டினார். எனவே இன்றளவும் அந்த கோபுரம் சிவாஜி கோபுரம் என்றே அழைக்கப்பெறுகிறது. இத்தலத்தின் சிறப்புகள்: மேதி, ரவி, ஜூவி என்னும் மூன்று மரங்களின் சேர்க்கையே திரிபலா மரம் ஆகும். தாத்தாத்ரேயர் இந்த மரத்தின் அடியில் தவம் செய்ததால் இது தாத்தாத்ரேய விருட்சம் என்றும் சொல்லப்படுகிறது. இந்த மரம் மல்லிகார்ஜுனர் திருக்கோயிலில் அமையப்பெற்றுள்ளது. வீர சிவாஜிக்கு பிரம்மராம்பிகை அளித்த வாள் இன்றளவும் இத்திருத்தலத்தில் பாதுகாப்பாக வைக்கப்பட்டுள்ளது. மேலும் இத்தலத்தில் முருகப்பெருமான், சிலாதர், நந்தி, பர்வதன், மன்மதன், அகத்தியர், லோபாமுத்திரை, வசிஷ்டர், கர்கர், துர்வாசர், வியாசர், நாரதர், ராமர், பாண்டவர், ஹிரண்யகசிபு, ராவணன், சம்பந்தப் பெருமான், அப்பர் பெருமான், சுந்தரமூர்த்தி நாயனார், நக்கீர தேவநாயனார், பட்டினத்து பிள்ளையார், நம்பியாண்டார் நம்பி, சேக்கிழார், சங்கர பகவத்பாதர், ரேணுகாச்சாரியார், அக்க மகாதேவி, ஹேமரெட்டி மல்லம்மா என பலரும் இத்தலத்து இறைவனை வழிபாடு செய்துள்ளார்கள் என்பது குறிப்பிடத்தக்கது. தேவார திருமுறை பதிகங்களை பெற்றுள்ள மூன்று ஜோதிர்லிங்க தலங்களுள் இத்தலமும் ஒன்று. ஏனைய இரண்டு தலங்கள் ராமேஸ்வரம் மற்றும் திருக்கேதாரம் ஆகும். குருட்சேத்திரத்தில் தானங்கள் செய்தல், கங்கையில் நீராடுதல், நர்மதை நதிக்கரையில் வாசம் செய்தல், காசியில் வசித்தல் ஆகியவற்றால் ஏற்படும் பலன்களைக் காட்டிலும் பன்மடங்கு அதிக பலன்களை இத்தலத்து இறைவன் மல்லிகார்ஜுன ஜோதிலிங்கத்தை தரிசிப்பதால் பெறலாம் என்று ஸ்கந்த மகாபுராணம் கூறுகிறது. மேலும் ஸ்ரீசைல சிகரத்தை கண்டால் மறுபிறவி கிடையாது என்பதும் குறிப்பிடத்தக்கது. ஆந்திர பிரதேசம் கர்னூல் மாவட்டத்தில் ஸ்ரீசைலம் எனுமிடத்தில் எழுந்தருளி அருள்பாலித்து வரும் ஸ்ரீ மல்லிகார்ஜுனேஸ்வரரை வணங்கி வாழ்வில் எல்லா செல்வங்களும் பெற்று இன்புற்றிருப்போமாக.
மீண்டும் மற்றுமொரு ஜோதிலிங்க தலத்தில் உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரை அன்பு வணக்கம் கூறி விடைபெறுவது குறைவில்லா அன்புடன் Kothamangalam Lena.